Hi friends, welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு பொடி வச்சு ஒரு ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் சிம்பிளான ஒரு பொட்டேட்டோ ரைஸ். என்னோடய கிட்ஸுக்கு இன்றைக்கி இதுதான் வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணியிருந்தேன். இத்தனை நாளாக வந்து என்னோடய வீடியோ போட முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பிஸி ஆயாச்சு ஒர்க்கில். இன்னும் ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து வரும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இது எங்கள் நனிமா சமையல் பை ஆஷா. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம். பெங்களூரில் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காலையில் எந்திரிச்சு சமைக்கிறது அப்படிங்கிறது இப்போல்லாம் வந்து பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு. பட் என்ன பண்ணுறது, ஸ்கூல் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தூக்கத்தையெல்லாம் பார்க்க முடியுமா? ஸோ காலையில் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ தான் வந்து நல்லா விடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப சீக்கிரமாக வந்து லஞ்ச் பேக் பண்ணாலும் சாப்பிட்றதுக்குள்ளே ரொம்ப ஆறிடும். அப்படி அதனால வந்து கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு பேக் பண்ணுற மாதிரி வச்சுப்பேன். ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ரைஸுக்கு இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ஆப்டான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மத்தியான டைமில் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸோ ரொம்ப ஆயில் ஊற்றாமல் கம்மியாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து ரைஸ் வந்து வச்சிடலாம். இங்கே வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த க்யூப் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ போட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதக்கி விட்டோம்னா போதும். கொஞ்சம் ஆயிலே வந்து பொட்டேட்டோ வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். ஸோ யூஸ்வலாக வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துறாங்க. அந்த அளவுக்கு சேர்த்தாம ஒரு மீடியமான ஆயிலே வந்து இந்த மாதிரி விடாமல் கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆகி வந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாம்பார் தூள், அது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எள் எள் வந்து குட் ஃபேட், அதனால வந்து எல்லா பொருளையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நல்லா இந்த மாதிரி சாட்டே பண்ணி விட்டாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேனில் வந்து சிம்பிளான தாளிப்பு தான். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, கறி லீவ்ஸு, ட்ரை கிரேப்ஸு இதெல்லாம் போட்டு சில்லி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வரமிளகாவும் சேர்த்தலாம், பட் நான் வந்து இன்றைக்கி க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ முந்திரி இருந்தால் முந்திரியும் சேர்த்தலாம். பட் என்கிட்ட முந்திரி இல்லாதனால நான் வந்து வெறும் இது மட்டும் திராட்சை மட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஸோ எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா சாதம், சுடு சாதத்தை வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம குக் பண்ண ரைஸை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கும் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதே சமயத்தில் நான் அரைச்சி வச்ச பொடிக்கும் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதனால் வந்து கடைசியாக வந்து உப்பு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் உப்பு வந்து சேர்த்தல. இப்போ வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸுங்க. பட் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த லஞ்ச் வந்து முடிச்சிடலாம். அதே சமயத்தில் நீங்கள் மத்தியானம் சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப எஃபர்ட் போட்டு சமைச்ச மாதிரி இருக்கும். பட் இதுக்கு தேவை ஒரே ஒரு பொடி. அதை நீங்கள் ப்ரீவியஸ் டேவே வந்து அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஸோ தேவையான அளவுக்கு ரைஸ் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த பொடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பருப்பும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே வந்து டைஜஷனுக்காக நம்ம பெருங்காயத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ டைஜஷன் பிரச்சனை எதுவும் வராது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆந்திரா பொடி வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இது ஒரு பொடி இருந்தால் போதும், நீங்கள் இட்லி, தோசை இந்த மாதிரி ரைஸ் என்ன வேணால் செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு கார்னிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே பருப்பு பொடிக்கு தேவையான அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சூடாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய லஞ்ச் பாக்ஸ் வந்து கொஞ்ச நேரத்துக்கு நல்லா சூடாக இருக்கும். அவங்க குழந்தைங்க சாப்பிட்ற டைம் ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி வரைக்குமே இது நல்லா சூடாக இருக்கும். அதனால் வந்து நான் மேலே நெய் போட்டுக்கிறேன். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் வந்து சூடாக இல்லைன்னா ப்ளீஸ் நெய் வந்து ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா ஆறிடுச்சுன்னா வந்து நெய் வந்து கெட்டியாயிரும். அது வந்து அவ்வளோ சீக்கிரம் டைஜஷன் ஆகாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ சிம்பிளான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை, ஈஸியான ஒரு பொடி ரைஸ் ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாக்ஸில் வந்து போட்டுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதுதான் வந்து லஞ்ச், பொடி ரைஸ், அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் சமைக்கிறதுக்கு உங்களுக்கும் பிடிக்குன்னா கண்டிப்பாக சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நான் வந்து ரிலாக்ஸ்டாக வந்து ஒரு டீ போட்டு குடிக்க போகிறேன். அதுவும் வந்து சூப்பரான ஒரு ஹெர்பல் டீ வந்து போட்டு குடிக்க போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். அதே சமயத்தில் டைஜஷனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டீ இது. இது வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாகவுமே வந்து எப்பப்போ தோணுதோ அப்பப்பெல்லாம் வந்து சூடு பண்ணி குடிப்பேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம், இது எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதுலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இஞ்சியும் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இஞ்சி ஆட் பண்ணல, ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து ஹெல்ப் ஆகும். இது வந்து வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து ஆஃபாக ரெடியூஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு நாள் வந்து ஹனி ஆட் பண்ணுவேன், ஒரு நாள் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஹனி ஆட் பண்ணி தான் வந்து இது வந்து குடித்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நாளைக்கு வந்து திருப்பி மீட் பண்ணுவோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.